நவம்பர் 26 இந்த கார்த்திகை சஷ்டியில் நீங்கள் இந்த 6 வழிபாடுகள் தவறாமல் செய்தால் முருகனின் அருள் நேரடியாக உங்களை தொடும் என்பது தெரியுமா? கார்த்திகை மாதம் முருகன் பிறந்த மாதம். சஷ்டி என்பது முருகன் சூரபத்மனை சம்மட்டிய தினம். இந்த நாளில் முருகனின் வீரசக்தி, தீர தைரியம், தடைகள் நீக்கும் அருள் அதிகரிக்கும். சஷ்டியில் மனசால் கேட்ட எந்த வேண்டுதலும் விரைவில் நிறைவேறும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. 1. காலையில் புனித நீராடி ஓம் சரவணபவா என 108 முறை சொல்ல மன அழுத்தம், பயம், குழப்பம் நீங்கும். 2. பால்தேன் அபிஷேகம் செய்தால் திருமண தடை, குழந்தை பேறு தடை நீங்க உதவும். 3. சிவப்பு மலர் அல்லது செம்மஞ்சள் மலர் அர்ச்சனை செய்தால் முருகனின் சக்தி நேரடியாக பெறப்படும். 4. வெள்ளப்பொங்கல், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்தால் வீட்டில் செல்வம், சந்தோஷம் பெருகும். 5. தீபம் ஏற்றி சூரபத்ம சம்ஹார பாராயணம் செய்தால் தடைகள், எதிரிகளின் கண்ணீர்ப்புகள் நீங்கும். 6. அன்னதானம் அல்லது பிறருக்கு சஷ்டியில் தர்மம் செய்தால் 10 மடங்கு புண்ணியம் கிடைக்கும். ஓம் சரவணபவா! முருகனின் அருள் எப்போதும் உங்களை சூழட்டும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு நன்மை விரும்பும் உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும்.